வணக்கம். உங்களுக்கு தேவையான வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பரை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான கட்டணம் கட்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணிக்கங்க. வாஸ்துல நமக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி சக்தி நிலைப்பாடு வந்து வேலை செய்யும். இதில் வந்து குபேர மூலை இழுவையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து பெண்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக நடக்கும். அதனால் குபேர மூலை இழுவை இருந்துச்சு அப்படின்னா உங்கள் இடத்துல நீங்கள் அதை விட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற ஸ்கொயராக கட்டினீங்கன்னா அந்த பிரச்சனை தப்பிச்சுக்கலாம். பத்திரத்தில் பதிவு பண்ணாலே சில நேரத்தில் தோஷம் வருமே அப்படிங்கும்போது ஏற்கனவே தெரியாமையே வாங்கிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை விட்டு கொடுத்துட்டு நீங்கள் கட்டி வாழும் போதும் அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் செடிகள்லாம் வச்சு வளர்த்தும் போதும் அந்த தோஷம் வந்து உங்களை ஒன்றும் பண்ணாது. நான் வாங்குறதுக்கு முன்னாடி அப்படி தெரிஞ்சதுன்னா வேணால் நீங்கள் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த வாஸ்து சம்மந்தமான விஷயங்களை நம்ம சரிப்படுத்துறதுக்கு பல விதமான பிரயாசனப்பட்டு தான் சரிப்படுத்தணும். அதனால தெரிஞ்சே நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய சக்தி இருந்ததுன்னா தகுந்த வாஸ்துகிட்ட கேட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை செய்யுங்க. இல்லைன்னா என்ன பண்ணாதீங்க, அந்த மாதிரி ஒரு இடத்த வாங்காமல்.